பொய்களை கத்தி கத்தி உறக்க பேசுனா மக்கள் மறந்துட்டு இவர் பேசுறதெல்லாம் நம்புவாங்கன்னு நினைச்சிக்கிட்டு இருக்காரு அதனால தான் முதலமைச்சருங்கிற மக்கள் அளிச்ச பொறுப்புக்கு கூட மரியாதை தராமல் தரந்தாழ்ந்து என்ன ஒருமையில் பேசிட்டு வர்றாரு அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படலை இன்னும் பேசுங்க இன்னும் இறங்கி பேசுங்க நான் அதை பற்றி கவலையே படல எங்கள் பணி மக்கள் பணி உங்களுக்கெல்லாம் பதில் சொல்லி என்னோட நேரத்தை வீணடிக்க நான் விரும்பலை என்னை பொறுத்த வரைக்கும் பேச்சை குறை செயல் நம்ம திறமையை காட்டணும் ஏதோ தன்னை எம்ஜிஆர்னு நினச்சிக்கிட்டு ஜெயலலிதா அம்மையார் மாதிரி நினைச்சுக்கிட்டு சவுண்டு விடுறாரு ஆனால் பாவம் அவருக்கு தெரியல அவருடைய வண்டி கிளம்புனதும் அவங்க கட்சிக்காரங்களை சொந்த கட்சிக்காரங்களை என்ன கிளம்பி அடிக்கிறாங்கன்னு அவருடைய எந்த சதித்திட்டமும் நம்ம அரசோட சாதனைகளை முன்னாடி எடுபடலை இனியும் எடுபடாது நம்ம திராவிட மாடல் அரசை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு மாவட்டத்துக்கு தேவையானதை பார்த்து பார்த்து அவன் செயல்படுத்திட்டு வரும் அனைவருக்குமான நல்லாட்சி நடத்திட்டு வரோம் இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரணும் தான் மக்களாகிய நீங்கள் விரும்புறீங்க இந்த நல்லாட்சி என்னாலும் தொடரும் உங்கள் விருப்பங்கள் எல்லாம் நிறைவேறும் திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓவில் இதுவரை அடையாத புதிய உச்சங்களை தமிழ்நாடு நிச்சயம் அடையும் இது உறுதி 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 இதை உங்களோடு சேர்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினும் எடுக்கிறான் உங்களுடன் ஸ்டாலின் நலன்காக்கு ஸ்டாலின்னு நம்ம அரசோட திட்டங்கள் மக்கள்கிட்ட பெரிய இட்டாயிடுச்சு அந்த வைத்தறிச்சலில் தான் திமுக அரசு மேலும் மேலும் ஸ்கோர் பண்ணிவிடக்கூடாது மக்களுக்கு நன்மை நடந்திடக்கூடாதுன்னு மக்கள் நலத்திட்டங்களுக்கு தடை விதிக்க நீதிமன்றம் போனார்